இந்து மதத்தை இழிவுபடுத்தியதன் பேரில் இஸ்லாமிய சமய சொற்பொழிவாளர் Zamri Vinoth மீது மேற்கொள்ளப்படும் விசாரணை தொடர்பில் தேசிய சட்டத்துறை அலுவலகத்தின் உத்தரவுக்காக போலீஸ் காத்திருக்கிறது. தேசிய போலீஸ் படை தலைவர் தான்ஸ்ரீ ரதருடேன் உசேன் அவ்வாறு கூறியுள்ளார். Zamri வினோத்துக்கு எதிராக இதுவரை நாடு முழுவதும் 894 புகார்கள் பெறப்பட்டுள்ளன என்றார் அவர். Zamri வினோத்தின் வாக்குமூலமும் பதிவு செய்யப்பட்டு விசாரணை அறிக்கை சட்டத்துறை அலுவலகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுவிட்டது. அது இன்னமும் அவ்வலுவலகத்தின் ஆய்வில் உள்ளது என்றார் அவர். தைப்பூச காவடியாட்டத்தை பேயாட்டத்துடனும் கள் குடிப்பவர்களுடனும் தொடர்புபடுத்தி பேசிய Zamri Vinoth சர்ச்சையில் சிக்கிக் கொண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இவ்வேளையில் வேல்வேல் வீடியோ சர்ச்சை தொடர்பில் ஏரா FM வானொலியின் 3 அறிவிப்பாளர்கள் மீதான விசாரணை அறிக்கையும் சட்டத்துறை அலுவலகத்தின் பரிசீலனையில் உள்ளது. அதன் தொடர்பிலும் இன்னும் உத்தரவு வரவில்லை என்றார் அவர்.
எங்க வீட்ல எல்லாரும் தினமும் காலையில ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிக்கிறோம். நீங்களும் தினமும் ரேனாயர் வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
நீங்களும் தினமும் ரேனாயு வெர்ஜின் கோகனட் ஆயில குடிங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
எப்பவுமே புத்துணர்ச்சியோட இருங்க.
ஒவ்வொரு பொழுதும் ரேனாயுருடன் தொடங்குங்கள்.
பிரிக்ஃபீல்ட்ஸில் மாற்றுத்திறனாளிகளுக்கான அடிப்படை வசதிகளை மேம்படுத்துமாறு கோலாலம்பூர் மாநகர மன்றமான DBKL 8 அரசு சாரா இயக்கங்கள் வலியுறுத்தியுள்ளன. அனைவரும் பாதுகாப்பாகவும் வசதியாகவும் நடமாட ஏதுவாக மாற்றுத்திறனாளிகளுக்கான வசதிப்படும் பகுதியாக பிரிக்ஃபீல்ட்ஸ் திகழ வேண்டும் என்பதே அவர்களின் விருப்பம். அதே சமயம் எளிதில் பயன்படுத்தக்கூடிய பொது வசதிகளையும் DBKL ஏற்படுத்தி தர வேண்டும் என அரசு சாரா இயக்கங்கள் சார்பில் பேசிய எஸ். சசிகுமார் கேட்டுக்கொண்டார்.
நிறையா தடவை அந்த வாக்கிங் பாத், அந்த வாக்கிங் ட்ராக் சொல்லுவாங்க, orang buta, அதை வந்துட்டு தினைக்கும் தினைக்கும் நடக்கிற வேலை தான் இது. அதை வந்துட்டு ஒரு பிளாக் போட்டுருவாங்க, கடை போட்டுருவாங்க, டேபிள் போட்டுருவாங்க, சேர் போட்டுருவாங்க, லோரி பக்கிங் பண்ணியிருக்கோம் ஜாமான் இறக்குறதுக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் இல்லாமல் இருக்குது. பெண் குவாசான் உண்டாங் உண்டாங் இல்லாமல் போயிருக்கு. ஸோ இப்போ போன வாரம் வெள்ளிக்கிழமை வந்து ஒரு பெண்மணி ஒரு லோரி பிளாக் பண்ணனால அந்த வாக்கிங் ட்ராக்லேருந்து நவுண்டு போய் கீழே விழுந்து அடிபட்டு அவங்க கால் உடஞ்சிருச்சு. இப்போ போன வாரம் வெள்ளிக்கிழமை 7ஆம் தேதி மார்ச் மாதத்தில். இந்த பொறுப்பு யார் இருக்கணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா DBKL. இந்த புகார் நிறையா தடவை இந்த புகார் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்க அடிபட்டு உழுவுறது, ஓகே, இந்த மாதிரி வாக்கிங் ட்ராக்கை பிளாக் பண்ணுறது. பட் இப்போ வரைக்கும் DBKL வந்துட்டு என்ன பண்ணிருச்சு, ஒரு ஃபெயிலியர், ஒரு பெங்குவாட் கோசம் உண்டா உண்டாங்க கிடையாது. அவங்க ஃபெயில் பண்ணிட்டாங்களே, இது வந்து பாதுகாப்புக்கு ஒரு ஃபெயில் சிஸ்டம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம என்ன கேட்குறோம்னா, ஒரு ஆஃபீஸர்ஸ் அங்கே இருக்கணும், ஒரு penguatkuasaan undang-undang இருக்கணும், ஒரு கைட்லைன் இருக்கணும். ஸோ அதான் இந்த மனு இன்னைக்கு கொடுக்க வந்திருக்கோம்.
மாற்றுத்திறனாளிகளின் பாதைகளை மறைக்கும் வண்ணம் இஷ்டம் போல் வாகனங்களை நிறுத்தி வைப்பது, அவர்கள் கால் பதிக்கும் இடத்தில் கனரக வாகனங்களை நிறுத்துவது போன்றவற்றால் விபத்துகள் அதிக நேருகின்றன. எனவே பொது வசதிகள் தவறாக பயன்படுத்தாமல் இருப்பதை உறுதி செய்ய DBKL அமலாக்க நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த வேண்டும் என சசி குறிப்பிட்டார். மோட்டார் சைக்கிள்களும் கார்களும் இஷ்டம் போல் நிறுத்தப்பட்டால் டெக்லைன் எனப்படும் தொட்டுணர்வு கருவிகள் பொருத்தப்படுவது பயனில்லாமல் போகும் என அவர் கவலை தெரிவித்தார். ஜலான் ராஜா லாவோட்டில் உள்ள DBKL தலைமையகத்தில் இன்று கோரிக்கை மனு அளித்த பிறகு சசிகுமார் வணக்கம் மலேசியாவிடம் பேசியபோது மாற்றுத்திறனாளிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகளை விவரித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
மலேசியர்கள் அல்லாதவர்களை மலேசியா குடிமக்களாக பதிவு செய்து போலி ஆவணங்களை வெளியிட்டு வந்த மோசடி கும்பலை முறியடிக்க ஓப் அவுட்லேண்டர் மற்றும் ஓப் பத் எனும் இரண்டு அதிரடி நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC. Johor மற்றும் கிள்ளான் பள்ளத்தாக்கில் உள்ள கிளினிக்குகள் மற்றும் வழக்கறிஞர்களின் அலுவலகங்களில் முக்கியமாக இந்த நடவடிக்கை நேற்று செவ்வாய்க்கிழமை நடத்தப்பட்டதாக MACCயின் துணை தலைமை ஆணையர் அம்மாட் குசைரி ஹையா தெரிவித்துள்ளார். இதில் அரசு அதிகாரி ஒருவர் முக்கிய குற்றவாளியாக கருதப்படும் நிலையில் அவர் பிறப்புக்கு 60 நாட்கள் அல்லது தாமதப்படுத்தப்பட்ட பிறப்பு பதிவுகளை எளிதாக்குவதில் அவர் நேரடியாக ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. அதே சமயத்தில் பல கிளினிக்குகளையும் பிரசவ கிளினிக்குகளையும் நடத்தி வரும் டத்தோ பட்டம் கொண்ட ஒரு மருத்துவரும் போலி பிறப்பு பத்திரம் வழங்குவதில் சம்பந்தப்பட்டுள்ளதாக நம்பப்படுவதாக MACC தெரிவித்துள்ளது. இந்த மோசடியில் முகவர்களாக செயல்படும் ஆடவர் மருத்துவமனையில் இருந்து பெறப்பட்ட போலி பிறப்பு கடிதத்தை பயன்படுத்தி பிறப்பு பத்திரத்தை பெற்றுத்தர அரசு அதிகாரிகளுக்கு 18,000 ரிங்கேட் வரை லஞ்சம் கொடுப்பதும் கண்டறியப்பட்டுள்ளது. இந்த அதிரடி நடவடிக்கையில் முகவர்களின் சேவையை பயன்படுத்திய 6 நபர்களும் கைதாகியுள்ளனர். கைதான இருவர் MACC ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இதனிடையே அரசு துறைகளில் ஊழலை ஒழிக்கவும் தேசிய பாதுகாப்பை உறுதி செய்யவும் MACC முழு தீவிரத்துடன் செயல்பட்டு வருவதை அமாட் குசைரி உறுதிப்படுத்தியுள்ளார்.
ஒரு லொகேஷன், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான பிரபலங்கள், 200க்கும் அதிகமான பூத்கள், 1000த்திற்கும் அதிகமான போட்டியாளர்கள், 1,00,000 வாடிக்கையாளர்கள். மலேசிய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் the largest indoor Deepavali expo என பெயர் பதித்த கலர்ஸ் ஆஃப் இந்தியாவின் பிரம்மாண்டத்தின் உச்சம் South East Asia Bollywood Festival and Indian Trade Expo 26 மார்ச்ல இருந்து 1 ஏப்ரல் வரை சுத்ரமால் ஜோபாரு ஜோரில். எதிர்பாராததை எதிர்பாருங்கள், திரண்டு வாருங்கள். Let's create lasting memories.
அண்மையில் சிலாங்கூர் மாநில தமிழ் பள்ளிகளின் மேலாளர் வாரியம் மற்றும் சிலாங்கூர் மாநில தலைமையாசிரியர் மன்றம் தலைமையில் சிலாங்கூர் மாநில முன்னாள் முப்படை வீரர்கள் சங்கம் மற்றும் லெஜெண்டரி ரைடர்ஸ் மலேசியா கிளப் ஆகியவை இணைந்து நடத்திய சிலாங்கூர் மாநில தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான குறுக்கோட்ட போட்டியில் மொத்தம் 94 தமிழ் பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 800 மாணவர்கள் கலந்து சிறப்பித்தனர். பெஸ்தாரி ஜெயா தமிழ் பள்ளி வளாகத்தில் இடம்பெற்ற இப்போட்டி ஆண்கள் மற்றும் பெண்கள் என இரு பிரிவுகளாக நடத்தப்பட்டது. இந்த போட்டியை சுகாதார அமைச்சரும் கோலாசிலாங்கூர் நாடாளுமன்ற உறுப்பினருமான டாக்டர் ஜுல்கிஃப்லி அமார் சார்பில் அவரின் உதவியாளர் தொடக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய கோலாசிலாங்கூர் சட்டமன்ற ஒருங்கிணைப்பாளர் தீபன், இப்படி பெரும் திரளான தமிழ் பள்ளி மாணவர்கள் கூடியிருப்பது ஒரு சாதனை என கூறியதோடு இது தொடர வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதே சமயத்தில் சட்டமன்ற உறுப்பினர் சார்பில் சிலாங்கூர் மாநில தமிழ் பள்ளிகளின் மேலாளர் வாரியம் மற்றும் சிலாங்கூர் மாநில தலைமை ஆசிரியர் மன்றத்துக்கு தலா 5000 ரிங்கேட்டையும் வழங்கினார். இதனிடையே லெஜெண்டரி ரைடர்ஸ் மலேசியா கிளப்பின் தலைவர் மகேந்திரமணி பேசுகையில் நிகழ்ச்சியின் ஏற்பாட்டுக் குழுவினருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டார். தமிழ் பள்ளியின் மேம்பாட்டுக்கு லெஜெண்டரி ரைடர்ஸ் என்றும் கை கொடுப்போம். அதேவேளை இதுபோன்ற மாணவர் நலன் தொடர்பான செய்திகளை மக்களிடையே கொண்டு சேர்ப்பதில் என்றுமே உறுதுணையாக செயல்பட்டு வரும் வணக்க மலேசியா இலக்கவியல் ஊடகம் தங்களின் ஊடக பங்காளியாக செயல்பட்டு வருவதற்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டார். தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சை பிரதமர் துறையின் கீழ் கொண்டு வருமாறு மலேசிய இந்திய மக்கள் கட்சியான MIPP அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. இன மற்றும் மத நல்லிணக்கத்தை வளர்ப்பதில் வலுவான தலைமைத்துவத்தை வெளிப்படுத்தவும் ஆக்கப்பூர்வமான கொள்கை வகுக்கப்படுவதையும் உறுதி செய்ய அது அவசியமாகும். தேசிய ஒற்றுமை என்பது 10ஓடு 11ஆன அரசாங்க இலாக்கா அல்ல, மாறாக மலேசியாவின் நிலைத்தன்மை மற்றும் முன்னேற்றத்தின் முதுகெலும்பாகும் என MIPP கட்சித் தலைவர் SP Punithan கூறினார். இன அல்லது மத பதற்றங்கள் ஏற்படும் போது அரசாங்கத்தின் உயர்மட்டத்தில் உடனடி கவனம் தேவை. அரசு நிர்வாகத்தின் தலைவராக உள்ள பிரதமர் விரைவான நடவடிக்கை மற்றும் தெளிவான கொள்கை திசையை உறுதி செய்வதற்கான ஒற்றுமை முயற்சிகளில் நேரடியாக ஈடுபட வேண்டும். ஒருமைப்பாட்டுக்கான முயற்சிகள் என்பது வெறுமனே கலாச்சார நிகழ்வுகளை உட்படுத்தவில்லை, அதையும் தாண்டியது என MIPP நம்புகிறது. எனவே ஏற்றத்தாழ்வுகளை நிவர்த்தி செய்து இனங்களுக்கிடையான ஒத்துழைப்பை வளர்க்கும் உறுதியான கொள்கைகள் நமக்கு தேவை. பிரதமரின் நேரடி மேற்பார்வையின் மூலம் இம்முயற்சிகள் தகுதியான கவனத்தையும் வளங்களையும் பெற முடியும். எனவே நாட்டின் நீண்டகால நிலைத்தன்மை மற்றும் நல்லிணக்கத்திற்காக இப்பரிந்துரையை அரசாங்கம் தீவிரமாக பரிசீலிக்க வேண்டும் என MIPP வலியுறுத்துகிறது.
தேசிய ஒற்றுமை என்பது வெறும் அரசியல் பிரச்சினை அல்ல, அது ஒரு நாட்டின் அத்தியாவசியமாகும் என புனிதன் நினைவுறுத்தினார். மலேசிய கினி நிருபர் பி. நந்தகுமார் பாகிஸ்தான் முகவரிடம் இருந்து 20,000 ரிங்கேட் லஞ்சம் பெற்றதாக எதிர்வரும் வெள்ளிக்கிழமை ஷாலாம் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் குற்றம் சுமத்தப்பட உள்ளது. இந்த குற்றச்சாட்டை மறுத்துள்ள நந்தா இன்று பிற்பகல் மலேசிய ஊழல் தடுப்பு ஆணையமான MACC அவருக்கு இது குறித்து தகவல் அளித்ததாக தெரிவித்தார். நான் குற்றமற்றவன் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது. இது என்னை மௌனமாக்கும் முயற்சி என்பதோடு ஊழலை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதில் இருந்து தடுக்க நினைக்கும் திட்டம் என்றும் அவர் கூறியுள்ளார். இதனிடையே மலேசிய கினியின் நிர்வாகம் நந்தாவிற்கு ஆதரவாக இருப்பதாக ஆசிரியர் RK Anand கூறியுள்ளதோடு நீதிமன்றத்தில் குற்றம் நிரூபணமாகும் வரை நந்தா நிரபராதி என வலியுறுத்தினார். மூத்த நிருபரான நந்தா ஒரு பாகிஸ்தானிய வெளிநாட்டு தொழிலாளர் தெரிவிப்பு முகவரிடம் இருந்து 1,00,000 ரிங்கேட் லஞ்சம் கோரியதாகவும் பின்னர் அதனை 20,000 ரிங்கேட்டாக குறைத்து லஞ்சம் பெற்றதாகவும் கூறப்பட்டு கைதானார்.